அனைவருக்கும் வணக்கம். Astro Jai Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மனதளவில் உறுதியானவர்களாக காணப்படக்கூடிய இந்த நான்கு ராசிக்காரர்களை பற்றி பார்க்கலாம். பனிரெண்டு ராசிகளிலும் இந்த நான்கு ராசிக்காரர்கள் மட்டும் அவர்களுடைய குணங்களால் மன உறுதியால் மிகவும் வித்தியாசமானவர்களாக மன உறுதியோடு காணப்படுகிறார்கள். அவர்கள் யார் யார் என்பது பார்க்கலாம். ஒருவருடைய மன உறுதி என்பது விலை மதிப்பில்லாதது. வாழ்க்கையில் சவால்களான நேரங்களை நாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கும் நம்மை நாமே பாசிட்டிவாக வைத்து கொள்வதற்கும் தேவையானது இந்த மன உறுதி. இந்த சில ராசிக்காரர்கள் மட்டும் எப்போதும் தங்களோட ஏற்ற இறக்கமான காலகட்டங்களில் மென்டலி ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இந்த டாப் நான்கு ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் முதலாவதாக மகர ராசிக்காரர்கள். ம மகர ராசி அப்படின்னா சனியோட ஆட்சி வீடு. மகரம் ஆடுகளை பற்றி குறிக்கிறது. ஆடுகள் தன்னோட இலக்கை நோக்கி போய்கிட்டே இருக்கும். அது மாதிரி ஒழுக்கத்துக்கு பெயர் பெயர் பெற்ற இந்த மகர ராசிக்காரர்கள் இவர்களோட வாழ்க்கையில் அடிமட்டத்திலிருந்து மன உறுதியோட முன்னுக்கு வர விரும்புகிறவங்க. இயற்கையாகவே கடின உழைப்பாளிகளான இவர்கள் இலக்கை நோக்கி பயணித்து கொண்டே இருப்பார்கள். ஒரு முடிவெடுத்து விட்டால் அந்த இலக்கில் மன உறுதியாக இருந்து வெற்றி பெறுவதிலையும் தான் செய்யும் வேலையில் முதலாளிகளுக்கும் அந்த வேலைக்கும் தன்னை நம்புவர்களுக்கும் விசுவாசமாக இருப்பதிலும் இந்த மகர ராசிக்காரர்கள் முதலிடம் பெற்றவர்கள். இவர்களுடைய மன உறுதி என்பது இவங்க ஒரு கோல் செட் பண்ணாங்கன்னா அதை வந்து அதை அடைச்சிட்டு தான் அவங்க அந்த கோலை அடைஞ்சிட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பாங்க. அவ்வளோ மன உறுதியோடு இவங்க வேலை செய்வாங்க. அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்கள் தேளை உருவமாக கொண்டவர்கள். தேள் தேள் வந்து என்ன மாதிரி அடிமட்டத்தில் போய் சில விஷயங்களை கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும் இவங்களோட குணம். உள்ளுணர்வு இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாத அவங்க வந்து ஈஸியாக அடாப்ட் ஆயிடுவாங்க. ஒருத்தரோட குணத்தை ஈஸியாக தெரிஞ்சுக்குவாங்க. பிறரோட ஈஸியாக பழகுவாங்க. அதாவது சாம்பலிலிருந்து கூட புத்துயிர் கொண்டவர்கள். இந்த சாம்பல்லிருந்து உயிர் வரும் ஃபீனிக்ஸ் பறவை தான் சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு மோசமான சுச்சுவேஷன்ல இருந்து கூட மேலே எழும்பி வந்துடுவாங்க. அவ்வளவு வேகமான மன உறுதி கொண்டவர்கள். எதற்குமே அஞ்சாதவர்கள் இவர்கள். செவ்வாயை ஆட்சி விட கொண்டவர்கள். எதற்குமே பயப்படவே மாட்டாங்க. எவ்வளோ பெரிய எமோஷனான மோசமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்து கடினமான நேரங்களை சமாளிக்கக்கூடியவர்களாக இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இருக்கிறாங்க.
எதையும் பார்த்து பயப்பட குணம் இவங்களுக்கு இருக்காது. போராடும் குணம் இயற்கையாகவே இவங்களுக்கு இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் அவர்களோட காயங்களுக்கு மனரீதியாக அவங்களே மருந்தை தேடிக்குவாங்க. எதை செய்தால் என்ன விளைவு அப்படின்னு கணித்து வைத்திருப்பார்கள். எந்த ஒரு சூழ்நிலையும் கணிக்கும் சமாளிக்கும் குணம் கொண்டவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். அடுத்தது மூன்றாவதாக ரிஷபம் ராசி. ரிஷப ராசியோட உருவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா காளை மாடு. இந்த காளை மாடு உழைப்புக்கு பெயர் பெற்றது. நில ராசி இந்த ராசி. அது மட்டுமின்றி ஸ்திர ராசி என்று சொல்லக்கூடிய ராசி. இவர்கள் இவர்களை நம்புறவங்களுக்கு சிறப்பாக மன உறுதியோட ஒத்துழைப்பு கொடுக்குறவங்க இந்த ரிஷப ராசிக்காரர்கள். மாடு எப்படி விவசாயிகளுக்கு சிறப்பாக ஒத்துழைப்பு கொடுத்து முழு உழைப்பையும் தந்து அவங்க விவசாயியை வாழ வைக்குதோ, அதே போல் இவங்க ப்ராக்டிக்கல் மைண்ட் செட் உள்ளவங்க. இவங்களை நம்புறவங்களுக்கு நல்லா அவங்க எல்லாம் நல்லது செய்வாங்க. சுக்கிரனோட ஆட்சி வீடு. அன்பும் அழகும் உடையவர்கள். அமைதியாகவும் பொறுமையுடனும் இருப்பாங்க. இவர்களை நம்புறவங்களுக்கு பல நேரங்களில் கடினமான சூழ்நிலையிலும் பொறுமை காக்கும் குணம் கொண்டவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். எப்படிப்பட்ட சவால்களையும் மன உறுதியோட பல நேரங்களில் ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டாலுமே கடைசியில் போராடி கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள். நல்ல நம்பிக்கை உடையவர்கள் இவர்கள். வாழ்க்கையில் அவங்கள அவங்க முக்கியமாக பெரிதாக நம்புவாங்க. பிறரை காட்டிலும் தன்னை அதிகமாக நம்புவாங்க இவங்க. ஒவ்வொரு நிகழ் நிகழ்வுகள்லையும் இவங்களை பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக மாற்றிவிடும். இவங்களோட வாழ்க்கையே இவங்களுக்கு ஸ்ட்ராங்காக மாறிவிடும். இறுதியில் வாழ்க்கையோட பாதிக்கு மேலே நல்ல ஸ்ட்ராங்கானவர்களாக இவங்க மாறிடுவாங்க. அடுத்தது நான்காவதாக கும்பம் ராசி. கும்பம் ராசி ஸ்திர ராசி. அது மட்டுமின்றி காற்று தத்துவ ராசி. இவங்க புதுமையான பல்வேறு விஷயங்களை கற்றுக்கொண்டு வைத்திருப்பார்கள். இவங்க ரொம்ப அட்வான்ஸாக யோசிப்பார்கள். எதற்குமே ஈஸியாக வந்து மனம் தளர மாட்டார்கள். இவங்க அபரிவிதமான மன உறுதிக்கு பெயர் பெற்றவர்கள் இந்த கும்பம் ராசிக்காரர்கள். இவர்களை யார் நம்புகிறார்களோ எந்த வகையிலும் அவ அவர்களை வந்து இவங்க காப்பாற்ற கூடியவர்களாக இருக்கிறார்கள். எந்த எல்லைக்கும் போவார்கள் அந்த அவங்களை நம்பினவங்களை காப்பாற்றுறதுக்கு. பிரச்சனைகளை இவர்கள் அணுகும் விதமே புதுமையாக இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு வந்து இவர்களுக்கு முன் இருக்கும் சவால்களை எமோஷனாக அணுக மாட்டாங்க. எதையுமே நல்ல நுணுக்கமான மன உறுதியோடு வித்தியாசமாக அணுகும் குணம் கொண்டவர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். அதனால் ஆனாலும் வந்து எதையுமே எமோஷனாக போய் பேசுகிற குணங்கள் இவங்ககிட்ட இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக அதாவது இவங்ககிட்ட இருக்கிற மன உறுதியோட எந்த ஒரு சேலஞ்சாக இருந்தாலும் நல்ல முடிவெடுப்பாங்க இவங்க கும்பராசிக்காரர்கள்.
ஆகவே இதுதான் நண்பர்களே, இறுதியாக மகரம், விருச்சிகம், ரிஷபம், கும்பம் இந்த ராசிக்காரர்கள் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் சிறப்பான ஒரு நல்ல மென்டல் ஸ்ட்ரென்த் உள்ளவங்களா, ஸ்ட்ராங்கான மென் மென்டல் ஸ்ட்ரென்த்து, மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியவங்களாக இவங்க இருக்காங்க. தியாக மனப்பான்மையும் ஒழுக்கமான குணமும் கொண்ட மகர ராசிக்காரர்கள் நல்ல நம்பகத்தன்மை உள்ள, அவங்க திடீர்னு நல்ல அடாப்ட் ஆகிற குணங்கள் இருந்தாலும் நல்ல நம்பிக்கையோடு காணப்படுகிற விருச்சிக ராசிக்காரர்கள், நல்ல விடாமுயற்சியோடு இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரர்கள், புதுமையான நல்ல நிறைய டெக்னிக்கை தெரிஞ்சு வச்சிருக்கிற கும்ப ராசிக்காரர்கள், இவங்க தான் வாழ்க்கையில் மன உறுதியோட அவங்க சவால்களை நேர்கொள்ள நேர்கொண்டு சமாளிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களில். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த இந்த நான்கு ராசிகளை லக்னமாக கொண்டவர்களுக்கும் மேற்சொன்ன விஷயங்கள் அனைத்துமே பொருந்தும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களில் உங்கள் குடும்பத்தில் இந்த ராசிக்காரர்கள் இருக்கிறாங்களா, நான் சொன்ன விஷயங்கள்லாம் சரிதானா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.